நாம இப்ப பேசிட்டு இருக்கிறது கோவில் இருந்ததை இடிச்சு இதை வேற யாரும் சொல்ல, அவர்களுடைய வரலாறு சொல்லுகிறது. பாபர் எழுதியிருக்கிறாரு. நான் வந்து இது நான் வந்து இட்டுக்கட்டி சொன்ன பொய் இல்லை. பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்கணுமா, அது வேற விவாதம். ஆனா அந்த இடத்துல கோவில் வேணுமா, நூறு சதவீதம் வேணும்.
இல்லை இப்போ அவங்க
உங்க ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். உங்களுடைய லேண்ட் நான் ஐம்பது வருஷம் ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கிறேன். உங்களுடைய லேண்ட் ஐம்பது வருஷம். உங்க அப்பா அதை வந்து கண்டுக்காம விட்டார், உங்க தாத்தா கண்டுக்காம விட்டார். இப்ப நீங்க அந்த நேரத்தை கேட்பீங்களா மாட்டீங்களா? ஓய் சார், ஐம்பது வருஷமா பாண்டே சார் வச்சுக்காரு, வச்சுக்கணும் சார், விடுவீங்களா? பதில் சொல்லு சார்.
இல்லை, லேண்டு வேற கோயில் வேற. இல்லை
சார் விடுவீங்க, அதெல்லாம் அப்புறம் பேசுவோம். வேற வேறங்கிற அளவுக்கு அறிவில்லாம நான் உங்கள்கிட்ட பேசல, புரியுங்களா? லேண்ட் வேற, கோயில் வேற, சைவ கோயில் வேற, வைணவ கோயில் வேற, நாமம் போட்டது வேற, இந்த பிசினஸ் வேண்டாம்.
இல்லை, இது இந்து மதத்தை வந்து
நான் சொல்ல பதில் சொல்லுங்க. நீங்க உங்களுடைய லேண்டை நான் ஐம்பது வருஷமா ஆக்கிரமிச்சிருக்கேன், நீங்க விடுவீங்களா மாட்டீங்க? இந்த பதில் சொல்லுங்க. ஆமா இல்ல சொல்லுங்க.
இல்லை எப்படி விட முடியும்?
இவ்வளவுதான் பாயிண்ட், வேற ஒண்ணுமே இல்லை.
அது மசூதியை அங்கே இருக்கிறத இருக்கிற மாதிரி வச்சுட்டு பக்கத்தில் ஏதாவது கூட ராமர் கோயிலை கட்டியிருக்கலாமே.
அப்படி கிடையாது. உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கணும், இஸ்லாமிய பெரியவர்கள்ட்ட நீங்க கேளுங்க. இஸ்லாமிய பெரியவர்கள் வந்து திக்கு நோக்கி தொழக்கூடியவங்க, புரியுங்களா? அவங்க வந்து நம்மள மாதிரி சாமி வச்சுட்டு தொழறவங்க கிடையாது. ஒரு திசை திசை நோக்கி தொழுவாங்க. மெக்கா மீதுனா எங்க இருக்குதோ மெக்காவை நோக்கி, மெக்கா இருக்கிற திசை நோக்கி, ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு திசையில் இருக்கும். அதனால வேற ஊர்ல வச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல கணக்குல மேற்கு நோக்கி சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல கணக்கு பார்த்தீங்கன்னா அதை மேற்கு நோக்கி தொழுற வச்சிருப்பாங்க. அப்ப அந்த மெக்கா மெதினால நோக்கி இருக்கக்கூடியதுல எங்கனாலும் போடுவாங்க. நீங்க போய் பார்த்துக்குங்க, ஏர்போர்ட்டுகள்லாம் தொழுகை நடத்துற இடம் இருக்கும். அது மசூதியா தொழுகை நடத்துற இடம்லாம்? அப்ப தொழுகை நடத்துறதுக்கு அவர்களுக்கு இடம், அவ்வளவுதான். ஆனா இந்த பிறந்த இடம்ங்கிறது அப்படி கிடையாது. அந்த மசூதிக்கு நீங்க இடிக்கப்பட்ட மசூதி இருக்கு பாத்தீங்களா, அந்த மசூதிக்கு பேரே ஜன்மஸ்தான் மஸ்ஜித். அந்த மசூதிக்கு பேர் நீங்க எப்படி ஜன்ம ஜன்மஸ்தான் மஸ்ஜித் எப்படி வந்துச்சு? ஜன்மஸ்தானத்துல கட்டப்பட்ட மசூதி. இது நடந்து வர ஐநூறு வருஷ வரலாறு. நீங்க தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. அதன் பிறகு நான் சொன்னேன், இடிக்கப்பட்டிருக்கணுமான்னு எனக்கு மாற்று கருத்து இருக்கு. எனக்கு அதுல எந்த குழப்பமும் கிடையாது. நீ தயவுசெய்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்தா நூறு வீடியோல பாருங்க, அப்படித்தான் இடிக்கப்படும். நான் ஒரு நாள் நான் சொன்னேன் நினைச்ச கூட கிடையாது. ஆனா கோயில் கட்டப்படணுமானா நூறு சதவீதம் கட்டப்படணும். அதுல என்ன குழப்பம்?
இல்லை, கட்டப்படணும் தான் udhayanidhi stalin சொல்றாரு. ஆனால் அந்த இடத்துல கட்டப்படுறது தான் நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்குன்னு சொல்றாங்க.
இப்பதான் சொல்லி முடிச்சேன். திரும்ப ஒருக்க சொல்லவா இல்லை ரிப்பீட் பண்ணிக்கிறீங்களா? திரும்ப ஒருக்க அதே சொல்லவா? வேற ஏதாவது ட்ரை பண்ணவா? நான் தான் சொன்னேனே உங்களுக்கு, உங்களோட இடத்த நீங்க விடுவீங்களான்னு விட மாட்டேன், எப்படி விட முடியும்னு கேட்டீங்க. அவ்வளவுதான் பாயிண்ட். ஏற்கனவே கோவில் இருந்த இடத்துல தான் மசூதி, பிறகுதான் மசூதிக்கு பிறகு கோவில். மசூதி இந்தியாவில் ஒரு மசூதிக்கு எதிராக நீங்க கருத்து சொல்லுங்க சார். தமிழ்நாட்டில் ஒரு மசூதிக்கு எதிராக நீங்க வரைக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கா நீங்க சொல்லுங்க. ஆமா இல்ல சொல்லுங்க சார், மக்கள் தெரிஞ்சுக்கட்டும் சார். சார் சொல்லுங்க சார்.
இல்லை சார்,
அதை சொ அவ்வளவு அதை ஏன் தயங்குறீங்க? அப்ப ஏன் தமிழ்நாட்டில் ஒரு மசூதி? தமிழ்நாடு விடுங்க, பீகார் வச்சுங்க, சத்தீஸ்கர் வச்சுங்க, ஜார்க்கண்ட் வச்சிருங்க, டெல்லி வச்சுங்க, ஏன் இந்தியாவில் எந்த மாநிலத்துமே இல்லை? ஏன் என்ன பிரச்சனை? பிரச்சனை வந்து மதுரால, பிருந்தாவன்ல, அயோத்தியில, இது மாதிரி ஒரு நாலஞ்சு இடங்கள்ல மட்டும்தான். சோமநாத்ல இதுக்கு முன்னாடி ஏன் இங்கெல்லாம் இடிச்சு, அதுவும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இல்லை, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு சம்பந்தமே கிடையாது. முஸ்லீம் மன்னர்கள் வெளிநாட்டிலிருந்து நம்மளை கொள்ளையடிக்க வந்தவங்க பண்ண வேலை அது. நம்முடைய முஸ்லீம் சகோதரர்கள் பண்ண வேலை இல்லை. அவர்கள் வந்து கொள்ளையடிச்சுட்டு கோயில இருந்து சின்னாபின்னமாக்கிட்டு அங்க இருந்த மக்கள் எல்லாம் சூறையாடி கொன்னு புதைச்சு போயிட்டு போயிருக்காங்க. அதே நீங்க இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் முஸ்லீமோட தொடர்புபடுத்துறீங்க, எனக்கு புரியவே இல்லையே. நீங்க தான் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை நீங்க புண்படுத்துறீங்க. வந்த ஒரு ஒரு கொள்ளைக்காரன் வர்றான் சார், அவன் வந்து நீங்க பேசுற மொழியில பேசுறான் சார், நம்மளும் சொல்லுவீங்களா அவனை? உங்க வீட்டுக்கு கொள்ளையடிக்க வர்றான், அவன் வந்து உங்க தமிழ் தான் பேசுறான். அப்ப வந்து சார் அவரும் தமிழ் பேசுறான், தமிழ் அப்படின்னு சொல்லுவீங்களா? கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் தானே சார். சார் வெளிநாட்டுல இருந்து சார் நம்ம முஸ்லீம் எப்படி சார் தொடர்புபடுத்துறீங்க அவங்கள? நம்ம முஸ்லீம் சகோதரர்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம டே ஒன்ல இருந்து பாகிஸ்தான் போறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச போது போக மாட்டேன் இந்தியா என்னன்னு உட்கார்ந்து இருக்கிறவங்க, நீங்க ஏன் உங்களை இன்சல்ட் பண்றீங்க?